Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாய் வீட்டு மட்டன் கஞ்சி நம்ம வீட்டில் ஈஸியாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சிடலாம். பச்சரிசி, சீரக சம்பா அரிசி, குருணை அரிசி எல்லாமே யூஸ் பண்ணி இந்த கஞ்சி வைக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசியில் தான் வைக்க போகிறேன். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பை முதல்ல வறுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு பாசிப்பருப்பு போட்டு லேசாக செவக்கும் வரையில் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்தா போதும், எடுத்துடலாம். பாசிப்பருப்பை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போது கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு கைப்பிடி மல்லித்தழை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். கால் கிலோ மட்டன் கொத்துக்கறி எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். மட்டன் கடையிலேயே இந்த மாதிரி கொத்தி கொடுக்க சொன்னால் எலும்பு இல்லாமல் சின்ன சின்ன பீஸாக கொத்தி கொடுத்துருவாங்க. இந்த கறியை யூஸ் பண்ணி தான் கஞ்சி வைக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். அரிசியும் போட்டுடலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எட்டு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கிறேன். கஞ்சி கெட்டியாக இருந்தால் கடைசியில் சுடு தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ கஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரை கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுறதுனால கஞ்சி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக மணக்க மணக்க மட்டன் கஞ்சி ரெடி ஆகிருச்சு. கஞ்சி கெட்டியாக இருக்குது. ரெண்டு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றி கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். கஞ்சி இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு நாலு டு அஞ்சு பேர் தாராளமாக குடிக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சி குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.